உமாமகேஸ்வரவிரதம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும் பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்குமான அருமையான விரதம். புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த விரதத்தை இருக்கலாங்க.
6/10/2025 பௌர்ணமி அன்று உமாமகேஸ்வர விரதம் இருப்பவர்கள் பூஜையை பகலில் செய்வது நல்லது. பௌர்ணமி நாள் முழுவதும் உள்ளதால் மாலையிலும் செய்யலாம். அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது.
விரதம் 3 வேளையுமே சாப்பிடாம இருக்க முடியவங்க இருக்கலாம். இல்லை ஒரு வேளை உணவு, இல்லை 2 வேளை உணவு சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி விரதம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு தொடங்கக்கூடிய விரதத்தை ஒவ்வொரு பௌர்ணமியும் தவறாமல் எடுத்துகிட்டு வரலாங்க. விஷ்ணு பகவான் ஒரு சூழ்நிலையில் மகாலட்சுமியை பிரியக்கூடிய சூழ்நிலை வந்து உமாமகேஸ்வரவிரதம் எடுத்து இருவரும் ஒன்று சேர்ந்ததாக கூறுகிறது புராண கதை.